பொரியல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூனு சீரகம், முக்கால் ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, முக்கால் ஸ்பூனு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்குந்து பத்து வெங்காயம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகா ஒன்று, ப காஞ்ச மிளகா ஒன்று போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று பொடியை நறுக்கி போட்டிருக்கேங்க. மாடி தோட்டத்தில் விளைஞ்ச ஒரு கொத்து கருவேப்பிலை. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பீர்க்கான் ஒரு இரநூறு கிராம் போடுறேங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம். சிம்மிலே வச்சு தண்ணியே ஊற்ற வேணாங்க. அதுவே நீர் சத்தாக இருக்கு அந்த காய். கல்லீரலை வந்து நல்லபடியாக செயல்படுத்துங்க. சம்பந்தப்பட்டதுக்கு ரொம்ப சிறந்ததுங்க இது. சர்க்கரை அளவை வந்து குறைக்கும். போல செயல்பாடை நல்லபடியாக வச்சுக்கோங்க. ரொம்ப குளிர்ச்சிங்க. வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக எடுக்க வேண்டியதுங்க. வலி, இடுப்பு வலி எல்லாம் ரொம்ப நல்லதுங்க இதுக்கு. நீரழிவு நோயை வந்து தடுக்குங்க. இதுல ஏகப்பட்ட நன்மை இருக்குங்க. பெப்பர் போடுறோம். ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் போடுறோங்க. சூப்பரான பீர்க்கங்காய் பொரியல் ரெடிங்க.